அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் 2 படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கான ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோ பதிவு தான் இது. ஸோ LAST WARNING அப்படின்னு நான் போட்டிருப்பேன். அதே மாதிரி இதற்கு மேல் உங்கள் கையில் தான் எல்லாம் உள்ளது அப்படின்னு நான் போட்டிருப்பேன். ஓகேங்களா? ஸோ இது எதுக்காக நான் வந்து இப்போ ஸ்டார்டிங்லேயே நான் இந்த வீடியோ பதிவு நான் போடுறேன் அப்படின்னா, எப்போவுமே நீங்கள் ஒரு ப்ராசஸ் வந்து நீங்கள் தொடங்கும்போது ஆர்வமாக வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதுக்கானது படிக்க ஆரம்பிப்பீங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க, இடையில இடையில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கால சூழ்நிலைகள் வரும்போது நீங்கள் அதை என்ன பண்ணிவிடுவீங்க, டக்குன்னு விட்டுருவீங்க. ஓகேங்களா? சுச்சுவேஷனோ இல்லை திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா மைண்டில் ஐயோ இது நம்மளால் பண்ண முடியாது, ஸோ இது நமக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்ட்டு என்ன பண்ணுவீங்க, நடுவில் அப்படியே லேசாக விடுவீங்க. திரும்ப என்ன பண்ணுவீங்க, ஒரு நடுவில் திடீர்னு ஒரு 2 நாள் படிப்பீங்க, அப்புறம் மறுபடியும் கேப் விடுவீங்க. திரும்ப கடைசியில் வந்து ஒரு 15 நாள் 20 நாள் வந்து பார்த்தோன்னா சரி ஓகே எல்லாத்தையும் நம்ம ஓரளவு நம்ம அப்படி இப்படின்னு பார்த்துட்டு போயிடலாம், பார்த்துட்டு போய் எழுதலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு போய் எழுதிட்டு அப்படியே ஏதாவது கிடைக்குமா அப்படின்ட்டு நீங்கள் போவீங்க. போயிட்டு வர பார்க்கும்போது கொஸ்டின்ஸ் ஈஸியாக இருக்கும். மறுபடியும் வந்து என்ன பண்ணுவீங்க, எக்ஸாம் போயிடுச்சே நான் ஒழுங்காக படிச்சிருக்கலாம், திரும்ப என்ன பண்ணுவீங்க, அடுத்து குரூப் 4க்குன்னு உட்காந்து படிப்பீங்க. ஸோ இதே இதுதான் எல்லா எக்ஸாமுக்கும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஒரு எக்ஸாமாச்சும் நீங்கள் ஒரே ஒரு விஷயம் மட்டும் யோசிச்சு பாருங்கள், ஏதாவது ஒரு எக்ஸாம் நம்ம ஆரம்பித்ததுலேருந்து முடிக்கிற வரைக்கும் ஒரு கன்சிஸ்டன்சியாக நடு நடுவில் வந்து பார்த்தோன்னா பிரச்சனைகள் இல்லை hospital issue, okay whatever it is, எது வந்தாலுமே சரி அதை முடிச்சுட்டு டக்குன்னு நம்ம அடுத்தது அப்படியே கண்டினியூட்டி பண்ணி நீங்கள் கடைசி வரைக்கும் பயணம் ஒரே மாதிரி பண்ணி அந்த எக்ஸாம் எழுதிருக்கீங்களா அப்படிங்கிறது ஒரே ஒரு டைம் சிந்திச்சு பாருங்கள். சார் நான் கடைசி ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நான் கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி நான் படித்தேன் சார். நடுவில் உடம்பு சரியில்லாம போச்சு கூட ஒரு வாரம் போச்சு, அதுக்கப்புறம் டக்கு நான் சரியானதுக்கப்புறம் உடனே படிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் அடுத்து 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 நான் படிக்க போயிட்டே இருந்தேன். நான் பாட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், அங்கே கேப் ஆயிடுச்சுன்னு நான் அதை பற்றி வருத்தமே படல. எங்கே விட்டேனோ அதுலேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணி நான் பாட்டு படிச்சுட்டே தாங்க சார் வந்தேன் அப்படின்ட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும். இல்லை கடைசியில் வந்து பார்த்தோன்னா அவங்க அந்த ரிவிஷன் ஓரளவு எல்லாம் பண்ணிட்டு போயிருப்பாங்க, எக்ஸாம் பார்க்கும்போது கொஸ்டின்ஸ்லாம் ஈஸியாக இருந்திருக்கும். அது இல்லாமல் அப்படி வந்தவங்க வந்து எக்ஸாம் ஹாலில் ஒரு சின்ன சில தப்பில் வந்து பார்த்தோன்னா விட்டுருப்பீங்க. அதாவது உங்களுக்கு சாதகமாக எல்லாமே அமைஞ்சிருக்கும், பட் எக்ஸாம் ஹாலில் நாம் வந்து டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாமல் டக்குன்னு ஒரு சின்ன சின்ன தப்பில் நம்ம விட்டு வந்திருப்போம். ஓகே, இதுதான் நடந்திருக்கும். ஓகே, இல்லை பட் இந்த எக்ஸாமில் அதை நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னா கடைசி வரைக்கும் நீங்கள் பயணிக்கணும். இந்த நம்ம குரூப் 2வில் வந்து பார்த்தோன்னா பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட்டுன்னு ஏன் அந்த ஒரு பேட்சுக்கான நேம் வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட்னா என்ன அர்த்தம், உங்களுடைய பெஸ்ட்டோட பெஸ்ட்டு கொடுக்கணும். பெஸ்ட்லேயே ரொம்ப முக்கியமான, அதாவது ரொம்ப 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 ஒரு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம எஃபோர்ட் இறங்கி கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு பெஸ்ட்டு கொடுத்துடணும். நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறீங்க பண்ணலை அது பிரச்சனை கிடையாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், ஏன் சொல்கிறேன்னா, ஏன் அதை பற்றி யோசிக்க வேணாம்னு சொல்கிறேன்னா, நீங்கள் பெஸ்ட்டு கொடுத்தா உங்கள் சக்ஸஸ் உங்கள் பக்கம் வரும். நீங்கள் அதை நோக்கி போகணும்னு அவசியமே கிடையாது. மைண்டில் ஒரே ஒரு விஷயம் தான், நான் சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காதீங்க, நான் பெஸ்ட்டை கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது அங்கே பயம் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக நம்ம முடியாதுன்னு உங்க ஒரு தாட்டு வந்துடும். பெஸ்ட்டை கொடுக்கணும். பெஸ்ட்டை கொடுக்கும்போது நம்ம வந்து ரிசல்ட்டு வந்து பாசிட்டிவோ நெகட்டிவோ எதை பற்றி யோசிக்க மாட்டோம். ஆட்டோமேட்டிக்காக அந்த கொடுக்குற அந்த பெஸ்ட் நம்மளை வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணும், எக்ஸாமில் பாஸ் பண்ண வைக்கும்.
நான் திரும்பவும் அதான் சொல்கிறேன், இந்த எக்ஸாமில் நல்லா கேளுங்க, இந்த குரூப் 2 எக்ஸாமில், ஏன்னா எல்லோரும் நல்லா படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அங்கே போய் எக்ஸாமில் போய் சூப்பராக ரிசல்ட் கொடுத்துட மாட்டாங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா சிலபஸை முடிச்சுட்டா போஸ்டிங் வாங்கிடுவோம், அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து சிலபஸ் பார்த்தா ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தா ச்சே இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பயங்கரமாக படிச்சிருக்காண்டா, இதெல்லாம் வேலை வாங்கிடுவோம் நம்ம நினைப்போம். பட் அவனுக்கான ஒரு சின்ன ஒரு லாக் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் ஹால்குள்ளே தெரிஞ்ச கேள்வி தப்பு பண்ணுறது, சின்ன சின்ன கேள்வி தப்பு பண்ணுறது, ஓஎம்ஆர் சீட்டில் தப்பு பண்ணுறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன மைனஸில் வந்து விட்டுருவாங்க. அப்போ இங்கே படித்தா மட்டும் பாஸ் பண்ணிட முடியாது. நீ ஒரு 50% படித்து, ஓகேங்களா, ஒரு 20% மேலோட்டமாக பார்த்துட்டு போய் நீ எக்ஸாமில் 100% நீ ப்ரெசன்டேஷன் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நீ பாஸ், கன்ஃபார்மாக நீ பாஸ். நான் சொல்கிற பாருங்கள், வெறும் 50%, 20% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்மார்ட் ஒர்க்கு, ஓகேங்களா, கொஞ்சம் உங்களால் முடிஞ்சது ஓரலாக பார்த்துட்டு போயிட்டு எக்ஸாம் ஹாலில் நீங்கள் எந்த ஒரு தப்பு இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வி நீங்கள் போட்டு வந்துட்டாலே கிட்டத்தட்ட குரூப் 2 ப்ரிலிமினரி நீங்கள் பாஸ். பட் அதை நம்ம பண்ணுறோமான்னு கேட்டால் பண்ணியிருக்க மாட்டோம், ஓகேங்களா. அதுக்காக தான் சொல்கிறேன், வரக்கூடிய தேர்வில் நீங்கள் எக்ஸாமில் நம்ம வந்து ஸ்டடி பிளான் கொடுத்துருக்கோம், இல்லை நீங்கள் எந்த ஸ்டடி பிளான் ஃபாலோ பண்ணாலும் சரி, கடைசி வரைக்கும் உங்களோட பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுங்க. அங்கங்கே நின்று லாக் ஆகாதீங்க. ஐயோ நம்ம கண்டினியூ படிக்க முடியலையே, இல்லை ஏதாவது ஸ்டடி பிளான் ஃபாலோ பண்ணும்போது அவங்க முன்னாடி போயிட்டாங்களே நம்ம பின்னாடி வருமே, எதை பற்றி யோசிக்கக்கூடாது. அவங்க முன்னாடி போனால் என்ன, அதே வழியில் நீங்கள் பாட்டு போயிட்டே வருங்க. இப்போ நான் ஒரு ஸ்டடி பிளானில் நான் ஒரு 3வது ஸ்கெடியூல் போயிட்டேன். நீங்கள் இப்போ வந்து உங்களோட சூழ்நிலைகளில் உங்களுக்கு கிடைக்க டைம் இல்லாதப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க, 2வது ஸ்கெடியூல் தான் வரீங்க, பரவாயில்லைங்கிற நான். அதோட பயணத்தில் என் பின்னாடி எவ்வளோ பேர் ட்ராவல் பண்ணுறீங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த 70 நாள் பயணத்தில் கடைசி வரைக்கும் யார் வந்து பார்த்தோன்னா ட்ராவல் பண்ணிகிட்டே வரீங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். நான் 70வது நாளில் போய் நிற்கும்போது என் பின்னாடி எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க அப்படின்னு பார்த்தா, ஒருத்தர் வந்து 69வது நாளில் வந்திருப்பார், ஒருத்தர் 60 நாளில் வந்திருப்பார், ஒருத்தர் 40வது நாள் வந்திருப்பார். ஓகே, எல்லோரும் ஓரளவு வந்துட்டீங்களா, உங்களோட பயணத்தில் எங்கேயும் நிற்காமல் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சூழ்நிலைகளை சமாளித்து வந்துட்டீங்களா, போதுமானது. கடைசி ஒரு 30 நாள் எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், விட்டது அங்கங்கே லேக் ஆனது, அங்கங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு மொத்தம் 14 ஸ்கெடியூல் இருக்கும், நான் 10 ஸ்கெடியூல் தான் முடித்தேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, மீதி இருக்கிறது எல்லாமே இந்த கடைசி 30 நாட்கள் நம்ம என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் நல்லா படிச்சிருக்க அந்த 10 ஸ்கெடியூல் உங்களை காப்பாற்றும். நல்லா படிச்சிருக்கிற அந்த 10 ஸ்கெடியூல் உங்களை காப்பாற்றும். மீதி இருக்கக்கூடிய கடைசி 30 நாட்கள் கூட மீதி இருக்கிறது நம்ம ஓரலாக கூட பார்த்துட்டு போனால் கூட ஓகே. அதான் சொல்கிறேன்ல, உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது நீங்கள் எவ்வளோ நல்லா படிச்சிருக்கீங்களோ அது உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மார்க் எடுத்து கொடுக்கும். திரும்பவும் நான் அதான் சொல்கிறேன், இது ஏன் லாஸ்ட் பண்ணி இதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட கையில் தான் இருக்குது. நான் இங்கே வந்து உங்களுக்கு என்ன பண்ண முடியும், நான் மோட்டிவேட் தான் பண்ண முடியும், அங்கங்கே வார்னிங் தான் கொடுக்க முடியும், அனுபவத்தில் சொல்ல தான் முடியும். இப்படி நடந்தால் இப்படி பண்ணால் இப்படி நமக்கு ரிசல்ட் வரும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதையும் மீறி நீங்கள் அதை பண்ணிவிட்டு சார் நான் வேறு மாதிரி பண்ணிட்டேன் ரிசல்ட் வரலன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. சொல்கிறது சொல்லியாச்சு. நம்ம சொல்கிறது எல்லாமே நீங்கள் வந்து சாதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சாதாரணம்.
இல்லை நீங்கள் சொல்கிறத சீரியஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கான எக்ஸாம் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நான் எக்ஸாமை போகிறதுக்கு முன்னாடியே நான் ஒரு வீடியோ பற்றி போட்டிருந்தேன். என்னென்னா, ஒரு கொஷினை பாருங்கள், அந்த கொஷினுக்கு என்ன ஆன்சர் அப்படிங்கிறது உங்கள் மைண்டு ஃபஸ்ட்டு என்ன சொல்லுதோ அதை ஆன்சராக சூஸ் பண்ணுங்கள், அதுதான் மேக்ஸிமம் ரைட்டாக இருக்கும்னு நான் சொன்னேன். பட் அது எல்லாருமே அசால்ட்டாக கேட்காம விட்டீங்க. ஓகே, அதே மாதிரி தமிழ் கொஷின்ஸ் அதே மாதிரி தான். தமிழ் கொஷின் அட்டன் பண்ணும்போது டைம் மேனேஜ்மெண்ட் வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? அதாவது டைம் மேனேஜ்மெண்ட் என்ன அர்த்தம், நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் பண்ணுங்கள், டைம் பத்தாது, 1 ஹவரில் டக்கு டக்குன்னு முடிக்க பாருங்கள் நம்ம சொன்னோம். அதையும் கேட்கல, அங்கேயும் தப்பு பண்ணிட்டீங்க. ஸோ அது மாதிரி தெரிஞ்ச கேள்வி தப்பு பண்ணுறது, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்கிறத நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கிட்டு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் சார் நீங்கள் சொன்னீங்க நான் கேட்காம போயிட்டேன் அப்படிங்கிறதுல பிரயோஜனம் கிடையாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ இப்போவும் சொல்கிறேன், நம்மளுடைய இப்போ இந்த வீடியோ பற்றி பார்த்துட்டு இருக்கீங்களா, நம்மளுடைய குரூப் 2 பேட்சில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை யூடியூப் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், ஓகேங்களா? நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டு இன்கேஸ், ஏன்னா நம்ம யூடியூப் ஸ்டூடெண்ட் எல்லாருமே பேட்சில் சேர்ந்துருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நான் ஒரே ஒரு அதாவது வார்னிங் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதை ஃபாலோ பண்ணுறீங்களோ கடைசி வரையும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுங்க. கடைசி வரையும் ஃபாலோ பண்ணுங்க தான் சொல்கிறேனே தவிர எல்லா ஸ்கெடியூலும் நீங்கள் முடிச்சிடுங்கன்னு நான் ஒன்றும் கட்டாயப்படுத்தலை. எவ்வளோக்கு எவ்வளோ முடிக்க முடியுமோ முடிங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். இப்போ பாருங்கள், நம்ம 12th history lessons நடத்தி போட்டிருக்கோம். நேற்று ஒரு லெசன், இன்றைக்கி ஒரு லெசன் முழுசாக நடத்தி போட்டிருக்கோம். ஸோ இன்றைக்கி கொடுத்த லெசன்ஸ் எல்லோரும் இன்றைக்கே முடிச்சிருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி தான் முதல் லெசன் எல்லாம் முடிச்சிருப்பாங்க. ரெண்டாவது லெசன் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒன்று ஒன்று முடிக்க முடிக்க அடுத்தடுத்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. 70 நாள் பயணத்தில் நான் டெலகிராமில் வரிசையாக என்ன இருக்குன்னு அப்படி வரிசையாக ஃபாலோ பண்ணிட்டே வரேன். என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ ஃபாலோ பண்ணுவோம். இப்போ ரெண்டாவது ஸ்கூலில் படிச்சுட்டு இருப்பாங்க, நீ முதல் ஸ்கூலில் வா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முடிச்சுட்டு அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணு, அடுத்து ரெண்டாவது ஸ்கூலில் ஸ்டார்ட் பண்ணு. 70 நாள் பயணத்தில் உன்னால் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து தாண்டி வர முடியுமோ வாங்க. 70 நாள் முடிச்சதுக்கப்புறம் யார் யார் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அதிலிருந்து மீதி இருக்கக்கூடிய 30 நாட்கள் பெண்டிங் இருக்கிறது எல்லாம் சேர்த்து ஒரே இதாக கவர் பண்ணுறதுக்கு நம்ம என்ன ஐடியா பண்ணுமோ பண்ணிட்டு போயிடணும். நம்ம எக்ஸாம் எழுதி பாருங்கள், அன்எக்ஸ்பெக்டடான ரிசல்ட் நிறைய நீங்கள் வந்து எதிர்பார்ப்பீங்க. அன்எக்ஸ்பெக்டடான விஷயங்கள் நீங்கள் நிறைய அந்த வந்து பார்த்தோன்னா நான் சொல்கிறபடி மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிறைய எதிர்பார்க்காத திருப்பு முனைகள் நிறைய நீங்களே வந்து கண்ணெதிரே பார்ப்பீங்க. எப்படா நமக்கு கிடச்சிச்சு அப்படின்னு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். எப்படி கிடச்சின்னா நீங்கள் ஆரம்பத்தில் போட்ட அந்த உழைப்பு தான். உங்களால் முடிஞ்சது நீங்கள் கொடுத்தீங்களா, பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுத்தீங்களா, நீங்கள் படிச்சுட்டு போனதுலேருந்து வந்த கேள்வி நீங்கள் கரெக்டாக போட்டு வந்திருப்பீங்க, அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கணும். இது மெயினாக யாருக்காக போகிறேன்னா, வேலைக்கு போய்ட்டு வந்து படிக்கிறவங்க, ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்ஸ், இல்லை புதுசாக படிக்கிறவங்க, இவங்களுக்கு மட்டும் தான். ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு ஓரளவு நீங்கள் டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு வந்துடுவீங்க. பட் ஹவுஸ் ஒய்ஃப் டைம் கிடைக்கல, டக்கு டக்குன்னு முடிக்க முடியல, அடுத்தவங்களை பார்க்காதீங்க. அடுத்தவங்க முடிக்கிறான் முடிக்கல அதை பற்றி கவலைப்படக்கூடாது. நாம் கன்சிஸ்டன்ஸாக அடுத்து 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 நம்ம வந்து சார் கொடுக்குறது வரிசையாக ஃபாலோ பண்ணோமா இல்லையா அப்படிங்கிறதான் விஷயம். இப்போ நம்ம பேட்சில் 30,000 40,000 பேர் கிட்ட ஆட் ஆகிட்டிங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு 30,000, நேற்று 30,000 பேர் இருந்தீங்க. அட்லீஸ்ட் ஒரு 35,000 பேர் இருக்கீங்க. இந்த 30,000 பேரில் கடைசி வரையும் ஃபாலோ பண்ணுறது 30,000 பேர் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஆனால் இப்போவும் சொல்கிறேன், யார் கடைசி வரைக்கும் இந்த பயணத்தில் தொடர்றீங்களோ அவங்களுக்கு உண்டான ரிசல்ட்டு கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்கும். அதை நான் அடித்து சொல்ல முடியும். ஏன்னா கடைசி 30 நாட்கள் உங்களை எப்படி எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணுங்கிறது நமக்கு ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். நம்ம எப்படி குரூப் 4க்கு நம்ம எப்படி பண்ணோம், அதே மாதிரி குரூப் 2வில் உங்கள் எல்லாத்தையுமே, ஓகேங்களா, எல்லா சப்ஜெக்ட் எல்லாத்தையுமே வந்து எப்படி உங்கள் மைண்டுக்குள்ளே ஒருங்கிணைச்சு எப்படி எக்ஸாம் ஹாலுக்குள்ளே கொண்டு போக வைக்கணுங்கிறது தெரியும். ஏன்னா கடைசி 30 நாட்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஓகேங்களா? எல்லாமே நம்ம எப்படி நம்ம போன தடவை நம்ம செவிசாய் மெத்தட் அது இதுன்னு கொடுத்து நம்மளை வந்து எல்லாமே மோல்ட் பண்ணமோ அதே மாதிரி இந்த குரூப் 2க்கு இன்னமும் 4-5 மெத்தட் உள்ளே நுழைச்சி உங்கள் பாயிண்ட் எல்லாத்தையும் மைண்டில் நிற்க வச்சு எக்ஸாம் அனுப்புறது எங்களுடைய வேலை. நான் அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த 70 நாள் பயணத்தில் எங்கேயுமே லேக் ஆகாமல், எங்கேயும் ஸ்டாப் ஆகாமல், ஸ்டாப் ஆகுறதுங்கிறது நாமளாக ஸ்டாப் ஆகிடக்கூடாது. சுச்சுவேஷன் நம்மளை ஸ்டாப் பண்ணது 2 நாள் 3 நாள் ஸ்டாப் ஆகுதுன்னா பிரச்சனை கிடையாது. முடிச்சுட்டு டக்குன்னு அடுத்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுணும், அடுத்த நாள் டக்குன்னு அப்படி கண்டினியூ பண்ணி வந்துகிட்டே இருக்கணும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் கையில் ப்ரிலிமினரி பாஸ் பண்ணி ஒரு ரிசல்ட் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் விடவே மாட்டீங்க. அந்த ஃபார்முலா தெரிஞ்சுப்பீங்க. ஓகேடா, நம்ம ஃபுல் சிலபஸ் முடித்தா பாஸ் பண்ணிடலாம் அப்படிலாம் கிடையாது. ஃபுல் சிலபஸ் முடித்தாலும் எக்ஸாமில் ப்ரெசென்ட் பண்ணால் தான் நம்ம பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி 60% சிலபஸை முடித்தாலும் எக்ஸாமில் கரெக்டாக ப்ரெசென்ட் பண்ணிட்டா அதுக்கு நமக்கு ரிசல்ட் இருக்குது. ஸோ நல்ல ரிசல்ட் வேணும்னா கடைசி வரையும் படிக்கணும், பெஸ்ட்டாக பெஸ்ட்டு எக்ஸாமில் கொடுத்துட்டு வரணும். இதை மட்டும் மைண்ட் தாட் வச்சுங்க. இந்த சீக்ரெட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஈஸியாகவே பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் மைண்டில் வச்சுங்க. நம்ம குரூப் 2 பேட்ச்லேருந்து நிறைய பேர் குரூப் 2 ப்ரிலிமினரியில் பாஸ் பண்ணுவாங்க. அதில் நீங்கள் ஒன் ஆஃப் the students நீங்கள் இருப்பீங்களா இருக்க மாட்டீங்களாங்கிறது நீங்கள் டிசைட் பண்ணீங்க, நான் எதுவும் சொல்ல விரும்பலை. ஓகேங்களா? அப்படி பாஸ் பண்ணுறவங்க ப்ரிலிமினரி பாஸ் பண்ணுவாங்களா செப்பரேட்டாக ஒரு டெலிகிராம் சேனலை நம்ம ஆட் பண்ணி அது எவ்வளோ பேரோ, 100 பேரோ 200 பேரோ what ever it is, அந்த 100 பேர் 200 பேர் இருந்தாலும் அந்த 200 பேரையும் நம்ம ரிசல்ட் எடுக்க வைக்கிறது குரூப் 2 நான் இன்டர்வியூவில் போஸ்டிங் எடுக்க வைக்கிறது எங்களுடைய பொறுப்பு. ஓகேங்களா? நாங்கள் உங்களை கண்காணிச்சிட்டே இருப்போம். உங்களை ஃபுல்லாக ஸ்டடி பிளான் கொடுத்து உங்களை A to Z அந்த 200 பேர்த்தில் அட்லீஸ்ட் வந்து ஒரு 50 பேர்த்தையாச்சும் நம்ம போஸ்டிங் வாங்க வைக்கணுங்கிறதுல உறுதியாக இருக்கிறேன். ஒரு 200 பேர் பாஸ் பண்ண மாட்டீங்க, 30,000 பேர் இருக்கீங்க. ஓகேங்களா? 30,000 பேர் இருக்கீங்க. ஒரு ப்ரிலிமினரியில் ஒரு 200 பேர் பாஸ் பண்ண மாட்டீங்க. எனக்கு தெரிஞ்சு நல்லாவே பாஸ் பண்ணி ஒரு 1000 பேர்கிட்டவே வந்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. நம்ம பேட்சில் இருந்து நான் அதிகமான எக்ஸ்பெக்டேஷன் தான் வச்சிருக்கேன். ஆனால் மினிமம் ஒரு 200ஆச்சும் வர மாட்டீங்க, அதில் ஒரு 20 பேராச்சும் பாஸ் பண்ண மாட்டீங்க, சந்தோஷம். ஆனால் அதிகமான ரிசல்ட் வருங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் எல்லாருமே வந்து அவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்க. இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் தப்பு பண்ணிடக்கூடாதுங்கிறது தான் அப்பப்போ உங்களுக்கு நான் வார்னிங் மோட்டிவேஷன் கொடுத்துட்டே இருக்கேன். ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக படிங்க, நம்பிக்கையாக படிங்க, தொடர்ந்து படிங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.